ஹலோ, ஹாய், வணக்கம். நான் உங்கள் ரதன் மன்னி. இன்றைக்கு நான் இரண்டு விடயங்களை பற்றி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதலாவதாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாளை தினம், அதாவது 17ஆம் தேதி யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கிறார். என்னென்ன தேவைக்காக யாழ்ப்பாணம் வருகை தர போறார், என்ன மக்களோட எப்படியெல்லாம் எந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாட போறார் என்று சொல்லி நான் முக்கியமாக இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் புதிதாக ஒரு ரயில் வண்டி பயணம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ரயில் பயணத்தில் வந்து 2.1 மில்லியன் ரூபாய் வருமானமாக கிடைக்கப்பட்டிருக்கிறதாக ரயில்வே திணைக்களத்தினூடாக அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்திதான். அப்படி என்ன அந்த ரயில் இருக்குன்னு சொல்லி முற்றுமுழுதாக நாங்கள் இந்த இரண்டு விடயங்களை பற்றி இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ரதன் பண்ணி என்ற யூடியூப் தளத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து ஓல் அப்படின்னு சொல்லி செட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் போடுகின்ற அனைத்து காணொலிகளையும் வந்து நீங்கள் இலகுவாக பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளை இலக்காக வைத்து இலங்கையினுடைய ரயில்வே திணைக்களம் ஒரு செயற்பாடு ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள். என்ன செயற்பாடுன்னு சொன்னால், ரயிலில் நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கும் போதே அந்த ரயில் பயணம் செய்கின்ற காட்சிகளாக இருக்கட்டும், பயணத்தை இனிமையாக்குறதுக்காக அந்த திறந்த வழியாக இருக்கின்ற அந்த ரயில் வண்டிகளை வந்து பயணத்தில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இது வந்து மேற்கத்திய நாடுகளில் நாங்கள் நிறைய சினிமா படங்களில் பார்த்துருக்கிறோம். குறிப்பாக பஸ் வண்டிகளில் கூட இப்படி திறந்த வழியில் வந்து நாங்கள் பயணம் செய்யும் போது காட்சிகளை வந்து ரசித்து கொண்டு போகிற மாதிரியான ஒரு சுற்றுலாத்துறை என்று சொல்கிறது இதுதானே, பயணங்களை வந்து இனிமையாக்குறது. அந்த வகையில் பஸ் வண்டியாக இருக்கலாம், ரயில் வண்டியாக இருக்கலாம், இப்படி எல்லாத்துலேயும் ஒரு சிறந்த முன்மாதிரி எடுத்துக்காட்டு எல்லாமே மேற்கத்திய நாடுகளிலிருந்து கொண்டு வரப்படுவதுதான். அதே மாதிரியான திட்டங்கள் நடைமுறைகள்லாம் இலங்கையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த 8ஆம் தேதி இது கொண்டு வரப்பட்டிருந்தது. அப்போ 8ஆம் தேதியிலிருந்து இன்று வரை 2.1 மில்லியன் ரூபாய் வருமானமாக இலங்கையினுடைய ரயில்வே திணைக்களம் பெற்றுக் கொண்டிருப்பதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கலிப்சோ என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற இந்த ரயில் வண்டி பயணம், அதில் அப்படி என்ன இருக்குது, ஏன் எல்லாரும் அதை விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதில் இருக்கிற முக்கியமான விடயங்கள் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், சாதாரணமாக இருக்கின்ற ரயில் வண்டியை போல் இல்லாமல் அது வந்து திறந்த வழியாக இருக்கிறது. திறந்த வழின்னு சொல்லி வரும்போது நாங்கள் விரும்புகின்ற இடங்களில் வந்து காட்சிகளை வந்து ரசித்து கொண்டு போகலாம், காணொலி எடுக்கலாம், புகைப்படம் எடுக்கலாம், இப்படி சொல்லி ஏகப்பட்ட வசதிகள் அதில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சிற்றுண்டி சாலை, பொதுவாக நாங்கள் ரயிலில் போவோமாக இருந்தால் சிற்றுண்டி சாலை இருக்கும். ஆனால் நாங்கள் விரும்புகின்ற உணவுகள் வந்து அங்கே இருக்காது. ஆனால் இந்த கலிப்சோ என்று சொல்லி அழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ட்ரெயினில் நாங்கள் கேட்கின்ற உணவுகள் அநேகமாக அதில் கொண்டு வரப்பட்டிருக்கும். ஏன்னு சொன்னால் சுற்றுலா பயணிகள் அதிகமாக விரும்புகின்றவை இந்த உணவுகளாக இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன விடயங்கள் தான் அவர்களை வந்து அதிகமாக ஈர்ப்பதாக இருக்கும். அப்போ இந்த சின்ன சின்ன விடயங்களை வந்து பூர்ணப்படுத்துவதனூடாக அவர்களுடைய பயணங்களை வந்து ஒரு இனிமையானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கலிப்சோ ரயில், இந்த கலிப்சோ ரயிலுடைய அந்த பயணத்துக்கான கட்டணத்தை நாங்கள் பார்த்துட்டு வருவோம்.
10,000 ரூபாய் அறவிடப்படுது. அதாவது நானோயாலிருந்து எல்லை வரை பயணம் செய்வதற்கான கட்டணம் 10,000 ரூபாய் அறவிடப்படுகிறது. இப்படி பார்க்கும்போது இப்போ சாதாரணமான நாங்கள் பயணம் செய்யும் போது அறவிடப்படுகின்ற கட்டணத்தை விட அதிகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் சுற்றுலா என்று சொல்லி வரும்போது நிறைய நிறைய ஏற்பாடு, நிறைய பயணத்துக்கான வசதிகள் எல்லாம் ஒழுங்கமைக்கப்பட்டு இருக்கிறதால கட்டணம் அதிகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய சுற்றுலா வந்து இனிமையானதாக அமையும். புத்தாண்டு பிறப்பிற்காக அதிகமான விடுமுறை இருக்கிற காரணத்தால் கொழும்பிலிருந்து அதிகமான மக்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு பயணம் செய்வார்கள். அப்படி பயணம் செய்யும் போது கூட ரயில்வே திணைக்களத்தால் பிரத்யேகமாக ரயில்கள் வழங்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய விடுமுறை நிறைவடைந்த பிறகு, அதாவது புத்தாண்டு கொண்டாட முடிஞ்ச பிறகு இனி வரப்போகின்ற 20ஆம் தேதி கூட சொந்த இடங்களிலிருந்து கொழும்பு நோக்கி திரும்ப இருக்கிறதாக சொல்லப்படுவதால் அதிகமான மக்கள் வந்து தங்களுடைய பயணங்களை இலகுபடுத்துறதுக்காக ரயில்கள் சேவையில் ஈடுபட இருக்கிறது. பிரத்யேகமான ரயில்கள், அதாவது வழமையை விட மேலதிகமான ரயில்கள் சேவையில் ஈடுபட இருக்கிறதாக சொல்லப்படுது. கண்டியில் இருக்கிற தலதா மாளிகை அதனுடைய ஜாத்திரிகை நடைபெற்று கொண்டு இருக்கிறதால கொழும்பிலிருந்து பிரத்யேகமாக மேலதிகமாக 8 ரயில்கள் சேவையில் ஈடுபட இருக்கிறதாக சொல்லப்படுது. உண்மையிலே இந்த ரயில்வே திணைக்களத்தினுடைய சேவையை பாருங்கள், அது ஒரு அத்தியாவசிய சேவை. அப்படி இருக்கின்ற பொழுது தங்களுடைய பயணங்கிறது மக்களுக்காக அதிகமான சேவைகளை வழங்கி கொண்டிருக்கிறது. சரி, நாங்கள் இப்போ அடுத்த விடயத்துக்கு போவோம். இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம், அதாவது 17ஆம் தேதி யாழ்ப்பாணம் வருகை தர போறார். என்ன காரணத்துக்காக வருகை தர போறார் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, கடந்த 2024ஆம் ஆண்டு இறுதி பகுதியில் யாழ்ப்பாணம் நோக்கி ஜனாதிபதி வந்திருந்தவர். அப்போ வந்த பிறகு பலாலி பகுதியில் விடுவிக்கப்படாத காணிகள் விடுவிக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. பகுதியாகத்தான் அந்த காணிகள் விடுவிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. தற்சமயம் கூட, அதாவது ஒரு வார காலத்துக்கு முன்பாக கூட வசாவிளான் சந்திலிருந்து அந்த கடற்கரை நோக்கியதான பாதை மக்களுடைய பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்கப்பட்டிருந்தாலும் நாளை தினம் பெற போகிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் முக்கியமான கோரிக்கை எதுவாக இருக்க போகிறது என்று சொன்னால், இந்த விடுவிக்கப்படாமல் இருக்கின்ற ஏனைய காணிகள் அனைத்தையுமே மக்களுடைய பாவனைக்காக விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் ஒரு பொதுவான வேண்டுகோளை முன்வைக்கப்பட இருக்கிறதாக கூட சொல்லப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்தார். அப்போ அந்த விடுவிக்கப்படாமல் இருந்த காணிகள் ஒரு குறிப்பிட்ட பகுதி விடுவிக்கப்பட்டும் அதே சமயத்தில் உறுதிகள் கூட மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதாவது காணி உரிமையாளருக்கான உறுதிகள் வழங்கப்பட்டிருந்தது. அப்போ அது மட்டும் இல்லாமல் அந்த காணி விடுவிச்ச பிறகு அங்கே வந்து மக்களுக்கு ஒரு நிபந்தனைகள் அடிப்படையில் தான் அந்த காணிகள் வந்து கையளிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தோட்ட வேலைகளில் ஈடுபடுபவர்கள் மாலை 5 மணிக்கு பிறகு தோட்ட வேலைகளில் ஈடுபட முடியாது. அதே சமயத்தில் தோட்ட வேலைகளில் ஈடுபடுபவர்கள் இளைப்பாறுவதற்காக எந்த விதமான கொட்டகைகளும் அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தது. அந்த விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் அனைத்தையுமே வரப்போகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தீர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கையில மக்கள் வந்து அவர்களை சந்திக்க இருக்கிறார்கள். இப்படி நிறைய பிரச்சனைகள் நாளை தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கைகளில் செல்ல இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக விடுவிக்கப்படாமல் இருக்கின்ற அனைத்து காணிகளையும் அதே சமயத்தில் விடுவிக்கப்படாமல் இருக்கின்ற அனைத்து வீதிகளையும் விடுவிக்க கோரி ஒரு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட இருக்கலாம் என்று சொல்லி பொதுவான கருத்து நிலவுகிறது. இந்த இரண்டு விடயங்களை பற்றித்தான் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த விடயங்கள் தொடர்பாக காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களாகிய உங்களுடைய கருத்து என்ன என்பதை வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.